நம்மளோட சேனலில் நிறைய டூரிஸ்ட் பிளேஸை பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நான் வந்திருக்கிறது சிதம்பரத்தில் இருக்கிற இந்த பிச்சாவரம் படகு குழாம் தாங்க. இங்கே பிச்சாவரத்துலேருந்து உங்களுக்கு சிதம்பரத்துக்கு பஸ் வசதி அவைலபிளாக இருக்குது. இங்கே கவுண்டரில் டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு துடுப்பு படகுக்கு 4 பேர் போகிறதுக்கு 500 ருபீஸ். இதுவே 6 பேர் போகிறதா இருந்தால் 700 ருபீஸ். இதுவே இயந்திர படகுல நீங்கள் போகிறதா இருந்தால் 1900 சார்ஜ் பண்ணுறாங்க. ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த மோட்டர் போட்டில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். என் எல்லாம் ஜோடி ஜோடியாக போகிறாங்க, நான் மட்டும் கேமரா வேற போகிறேன்.
அது வேற ஏன்னா நான் எம்பி
அண்ணா எவ்வளோ நேரம் ஆகும்?
ஆ
எவ்வளோ நேரம் ஆகும்?
எவ்வளோ நேரம்?
40 நிமிஷம் 2 கிலோமீட்டர் பில்லை கொடுங்க.
40 நிமிஷம் இருக்கு.
சரி உள்ளே வாங்கிக்கோ.
மாங்க்ரோவ் காடுகள், காடுக்குள்ளே இருந்து அனகொண்டா வருதான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
விசிட்டிங் லோன் பண்ணா போட்டு போய் சேர்த்து.
பார்த்தீங்கன்னா கேமரா செல்லு மொபைல் தான் எடுத்துங்க ஃபோட்டோ.
ஆ ஓகே.
நீ அவரு எடுக்கலாம்.
நீங்கள் கீழே விழுந்தாலும் பரவாயில்ல, கேமரா கீழே விடாது.
ஆ வா, செம்மையாக இருக்குங்க.
என்ன இப்பயே வாந்தி எடுக்கிற?
வேர் வர எது ஆணி வேறுன்னு தெரியாது.
ஆ ஆ
நம்மளுடைய கைப்பட்டால் அந்த வேர்கள் வளராது, மென்மையானது.
ஓகே.
கத்துவாரியா?
அதான் கைப்பட்டு வளராமல் போகிறது. தில்லை மரத்தினுடைய இலைகள்லாம் பால் வரும். இந்த பால் மேலே படும்போது பார்த்துட்டே எதுவும் ஆகாது.
ஆ
நம்மள எதையுமே நம்மளால் பட்டதுன்னா கண்டிப்பாக கொப்பளம் வரும்.
செம்மையான மாங்க்ரோவ் காடுகள். எந்த பக்கத்துலேருந்து என்ன வரும்ன்றதை யாராலையும் கணிக்கவே முடியாது. ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கீழேருந்து விழுதுகள் மேலே வருது. நம்மளோட அடர்ந்த காடுகளுக்குள்ள பயணிக்க போகிறோம். நான் தான் நம்மளை தோற்கடிக்க பின்னாடி ஒரு கூட்டமே வந்துக்கிட்டு இருக்கு. மாங்க்ரோவ் காடுகள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. வெயிலாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த அளவுக்கு ஹீட் தெரியல.
அமாவாசை பௌர்ணமியில் வாட்டர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா பூமிக்கு ஏற்ற சந்தனம் வரதுனால உயிர் பேசின் காரணமாக தண்ணி எடுத்து போய், அதான் கிராவிடேஷன் பேர். உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃபுக்கு எப்படி கோவம் வந்தால் உங்களை திட்டுறாங்க. அடக்க முடியாத வெளிப்படுத்தும் போது குண்டாங்கோலா பாத்திரம்லாம் பறக்கிற மாதிரி கடலும் தன்னுடைய கோவத்தை வெளிப்படுத்தும் போது.
அவனுக்கு 3 வெட்டு விழுந்துக்கிறேன்.
இந்த வேலை முடிஞ்சது.
இவ்வளோ நேரம் நல்லா பேசிட்டு.
ஓகே வியூவர்ஸ், 40 மினிட்ஸ் ஒரு சூப்பரான ஜேர்னியை நம்ம செமையாக Enjoy பண்ணியிருக்கோம். ஓகே வியூவர்ஸ், இந்த பிச்சாவரம் படகு குழாம் வந்து சுற்றி பார்த்தேன். உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் 1 மணிக்கு முன்னாடி வாங்க, இல்லை 2 மணிக்கு அப்புறமா வாங்க. டைமிங் வந்து கூட்டத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். போட்டிங் வைஸ் உங்களுக்கு எல்லாமே அவங்களே ஆளுங்க கொடுக்கறதுனால ரொம்பவே சூப்பராக இருந்தது.